Keerthi Pandian நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்ற எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஏன்னா எட்ஜ் ஆஃப் the seat எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க தெரியுமா, வந்து த்ரில்லிங்காக இருந்துச்சு படம். நகத்தை கடிச்சிக்கிட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
Music was excellent. It's the backbone of a movie, so it was really good.
ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். ஃபுல்லாக நல்லா கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு.
Arun Pandian sir நல்ல ஸ்க்ரீன் பிளே ஸ்டோரி அண்ட் அவங்க பொ- பொண்ணோட நடிச்சிருக்காங்க.
டக்கு டக்கு டக்குன்னு கதை மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. அது டைம் போனதே தெரியல. அருண் பாண்டியன் சாரை பார்த்துட்டு பார்ட் டூ எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டேன் நான்.
குட். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம். ஃபர்ஸ்ட்லேயே லைக் முன்னாடியே வந்துட்டோம். ஃபர்ஸ்ட்லேயே படம் பார்க்க வந்துட்டோம். கீர்த்தி பாண்டியன் நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்ற எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அஹ் அருண் பாண்டியன் சாரும் நல்லா பண்ணியிருந்தாரு. It was a good film, yeah. எனக்கு ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருந்தது. It's it's just the continuation, so it was good. I like both. Music was excellent. It's the backbone of a movie, so it was really good.
ரொம்ப நல்ல படம், ஹோல்சம் ஃபேமிலி என்டர்டெய்னர். ஏன்னா எட்ஜ் ஆஃப் the seat எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க தெரியுமா, வந்து த்ரில்லிங்காக இருந்துச்சு படம். நகத்தை கடிச்சிக்கிட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு லேக் இல்லை படத்தில். வந்து அ- டக்கு டக்கு டக்குன்னு கதை மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. அது டைம் போனதே தெரியல. மியூசிக் வாஸ் அமேசிங். ஏன்னா ஹாலிவுட் ஸ்டைலில் இருந்துச்சு மியூசிக். பரத் வீரராகவன் சார் போட்டிருக்காரு. ஸோ அந்த மியூசிக் வந்து அந்த படத்தை அப்படியே எலிவேட் பண்ணி வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போச்சு. அந்த மூ ஸ்டோரி ஸ்டோரி லைன், இவங்களுடைய ஆக்டிங், அதுக்கப்புறம் அந்த மியூசிக் எல்லாமே சேர்ந்து படம் வந்து டைம் போனதே தெரில. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அவருக்கு அருண் பாண்டியன் சாரை பார்த்துட்டு பார்ட் டூ எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து என் பசங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன். எங்கெல்லாம் யூஎஸில் இருக்கோம். ஸோ நான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வந்து பார்ட் டூ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கே கேட்ட கேட்க கேட்டோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரி டெஃபினட்டாக குட் மூவி. தியேட்டரில் வந்து பாருங்கள் எல்லாரும்.
அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
ஆமாம், சே கெமிஸ்ட்ரி சூப்பராக இருந்துச்சுங்க.
கெமிஸ்ட்ரிலாம்?
அவங்க வேறு வேறு ட்ராக்ல வருவாங்க. அதாவது அப்பா பொ- பொண்ணாக வரமாட்டாங்க. பட் வந்து கடைசியில் காமன் காஸ், அதாவது அந்த வில்லனை எதிர்கொள்கிறதுக்கு சேர்ந்து இது பண்ணுவாங்க. அவங்களோட கெமிஸ்ட்ரி, அவங்க ரெண்டு பேருடைய இண்டிவிஜுவல் ஆக்டிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மியூசிக் வந்து சொன்ன மாதிரி அந்த எல்லாத்துலேயும் அந்த background score you know elevated the scene. So and story line was amazing. எங்கேயுமே எந்த ஒரு லேகுமே இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆச்சு. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. It's a very good movie. Definitely recommend பண்ணுறேன். டெஃபினெட்லி recommend. Ten out of டென்னுங்க. நான் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கலாம். ஏன்னா பார்ட் டூ வர எஸ்ன்னு சொல்லிட்டாருன்னா டென் அவுட் ஆஃப் டென் பண்ணிடலாம். பட் நல்ல படம். டென் அவுட் ஆஃப் டென் டெஃபினட்டாக நல்ல படம், நல்ல படம்.
மியூசிக்கெல்லாம் சூப்பராக இருக்கு.
மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா
இல்லை, ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். ஃபுல்லாக நல்லா கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருக்கு?
ஆ, கிளைமேட் நல்லா இருக்கும். அந்த குழந்தை ரொம்ப இருக்குல்ல, அது கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சம் குழந்தை வந்து இதுவாக நடிக்கிறா. ரொம்ப பிடிக்கும்.
இருந்துச்சுப்பா, நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு.
பார்க்கலாமா? ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்?
Family entertainer and edge of the சீட்ல இருந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா மியூசிக்கும் அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு பரத் சார். கேட்கவே வேண்டாம். அருண் பாண்டியன் சார் நல்ல ஸ்க்ரீன் பிளே ஸ்டோரி அண்ட் அவங்க பொ- பொண்ணோட நடிச்சிருக்காங்க. படம் again most importantly family entertainer. ஃபேமிலியோட தான் வந்து பார்த்துருக்கோம். அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. வந்து இந்த மாதிரி படத்தை என்கரேஜ் பண்ணுங்க. நேராக தேட்டரில் வந்து பார்த்து.
ஸோ நான் சொன்ன மாதிரி கீர்த்தி மேடமோட கேரக்டரோட பிரேவ்னஸ் தான் எல்லா பொண்ணுக்கு இருக்கணும். ஏன்னா பிரச்சனை வந்தான்னா அப்படியே இக்னோர் பண்ணக்கூடாது, தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். ஸோ அவங்களோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஓவரால் படோட மியூசிக்கு, ஆக்டிங்கு எல்லாமே நல்லா போச்சு. ஸோ ஃபேமிலியோட பார்க்கலாம் எனக்கு.
மியூசிக்லாம் எப்படி?
ஓ, மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீன் கரெக்டாக இருந்துச்சு, மியூசிக் கரெக்டாக இருந்துச்சு, ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு.